இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரீசெண்டாக வாரிசு படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜ் அவர்கள் தளபதி விஜய் தான் இங்கே நம்பர் ஒன், தல அஜித் வந்து அடுத்த இடம் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இந்த பேச்சினால சோசியல் மீடியாவில் தளபதி விஜய் ரசிகர்களும் தல அஜித் ரசிகர்களும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்போ ஒரு பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தளபதி விஜய் தான் இப்போதைக்கு வந்து சூப்பர் ஸ்டார், ரஜினிகாந்த் வந்து முன்னாள் சூப்பர் ஸ்டார். இதை வந்து வாரிசு படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜ் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, மக்கள் வந்து தளபதி விஜயை வந்து சூப்பர் ஸ்டாராக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பத்திரிகையாளர் பிஸ்மி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர்கள் வந்து பிஸ்மி அவர்களோட வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் பேசின காணொலியை வந்து நீக்கணும் அப்படின்னு வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரஜினிகாந்த் வந்து நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் யார் சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு ரஜினிகாந்தோட தீவிர ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.